உச்சநீதிமன்றத்தில் தமிழகத்தை சேர்ந்த ஒரே ஒரு நீதிபதி மட்டுமே உள்ள நிலையில் தமிழகத்தின் பிரதிநிதித்துவம் புறக்கணிக்கப்படுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
நாட்டின் உயரிய நீதி பரிபாலன இடமான உச்ச நீதிமன்றத்தில் மொத்த நீதிபதிகளின் எண்ணிக்கை 34 ஆகும். மாநில உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகளை சீனியாரிட்டி அடிப்படையில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்படுவது வழக்கம். இந்த நியமனங்களின் போது மாநில வாரி பிரதிநிதித்துவம் வழங்கப்படுவது வழக்கம். சென்னை உயர் நீதிமன்றத்தை பொறுத்தவரை 75 நீதிபதி பதவியிடங்கள் உள்ளன. இதன்படி தமிழகத்தைச் சேர்ந்த 3 நீதிபதிகள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்க வேண்டும். ஆனால் தமிழகத்தைச் சேர்ந்த எம் சுந்தரேஷ் மட்டுமே தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதியாக உள்ளார். கடந்த ஜூன் மாதம் தமிழகத்தைச் சேர்ந்த நீதிபதி ராமசுப்பிரமணியன் ஓய்வு பெற்றதை அடுத்து கடந்த 6 மாதங்களாக உச்ச நீதிமன்றத்தில் தமிழகத்துக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படாதது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவிக்கின்றனர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள்.
இங்கே நல்ல மேன்மை மிகு நீதியரசர்கள், கல்கத்தாவோட தலைமை நீதியரசர் இருக்கக்கூடிய நீதியரசர் சிவஞானம், நீதியரசர் வைத்தியநாதன், நீதியரசர் மகாதேவன் போன்றவர்கள் எல்லாம் இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்திலே இருக்கிறார்கள், இருந்து சென்றவர்களும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவர் கணக்கிலே கொண்டு அவர்களுக்கு உச்சநீதிமன்றத்திலே அவர்களை எலிவேட் செய்வதற்கான வழிமுறைகளை உச்சநீதிமன்ற கொலிஜியமும் சரி ஒன்றிய அரசும் செய்ய வேண்டியது இந்த காலத்தின் கட்டாயம்.
உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமன விவகாரத்தில் சமூக நீதி கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அவர்கள் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் வழங்குவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
75 ஜட்ஜஸ் இருக்கிற இந்த ஸ்ட்ரென்த்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 3 பேர் இருந்தால் தான் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நிர்வாகத்தை கண்காணிக்கவும், அப்பாயின்மெண்ட் ஆஃப் ஜட்ஜஸ், அதாவது கன்சல்டிங் கேட்குறப்ப சுப்ரீம் கோர்ட்டில் சப்போஸ் நம்முடைய ஹைகோர்ட்டில் வந்து ஜட்ஜஸ் அப்பாயின்ட் பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட்டுடைய சிஜே வந்து கன்சல்டிங் ஜட்ஜி ஒரு 2 பேர் இருந்தால் இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்பீடாக நடக்கும்.
தற்போது கொல்கத்தா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக உள்ள சிவஞானம், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வைத்தியநாதன், மகாதேவன் உள்ளிட்டோர் சீனியாரிட்டி பட்டியலில் இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றனர் வழக்கறிஞர் சங்கத்தினர். வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு தீர்ப்புகளை வழங்கிய பெருமை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு உண்டு. அதன் பாரம்பரிய சிறப்பை காப்பாற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதே வழக்கறிஞர்களின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.